ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bairavi அப்கமிங் எபிசோட்டுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி பத்து டு பதினொன்று ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ ஆறுமுகம் அவங்க மோட்டர் கொட்டாயில் உட்காந்து அந்த ஃபீஸ் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கரெக்டாக சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பைரவி வந்து தேடி பார்த்துட்டு இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஃபீஸ் போயிடுச்சு அதை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஃபீஸ் கேரியரை சொருகுறாரு. லைட்டாக ஸ்பார்க் ஆகி வருது. அதெல்லாம் பார்த்த பைரவி பயப்படுறாங்க. ஆறுமுகத்துக்கு அதெல்லாம் பழக்கம் தானே, அதனால் இதெல்லாம் பார்த்து பயப்படுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இல்லை கரண்ட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி பைரவி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சும்மாக்காச்சும் அதை சொருவும் போது அப்படியே கரண்ட்டு இது பண்ணுற மாதிரி நினச்சி அப்படியே பின்னாடி பாஞ்சு உளுந்து ஆன்னு சத்தம் போட்டு அப்படியே அமைதியாக இருக்கிறாரு. இப்போ பைரவி ரொம்ப பதறி போய் ஆறுமுகம் ஆமு ஆறுமுகம்னு சொல்லி அப்படியே கதறாங்க. உடனே லைட்டாக கண்ணு முழிச்சு பதறிட்டியா, ரொம்ப பிடிச்சவங்களுக்கு எதுவும் ஒன்றுனா இந்த மாதிரி தான் பதறிடுவாங்க அப்படின்னு சொல்லாமே பலார்னு ஒரு அறை ஒன்று வைக்கிறாங்க ஆறுமுகத்துக்கு பைரவி. உடனே இந்த மாதிரி மட்டமான ஐடியா உனக்கு யார் கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லும்போது இந்த இந்த வேலை செஞ்சதுக்கே எனக்கு அடிக்கிறியே, இந்த வேலைக்கு ஐடியா கொடுத்தது உங்கள் அப்பா தான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை மாட்டி விட்டுறாங்க. நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணீங்களா அப்பான்னு சொல்லி அவங்க அப்பாவை வந்து பைரவி துரத்துறாங்க. அவங்க பைரவியோட அப்பா வந்து புலம்பிக்கிட்டு அங்கேருந்து சத்யராஜ் அவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. சூப்பராக ஃபன் கலாட்டாவாக இருந்துச்சு ப்ரோமோ. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.